வேலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மக்கான் சிக்னல் அம்பேத்கர் சிலையிலிருந்து இன்னைக்கு பச்சையப்பாஸ் ரோடு வழியாக குறைஞ்சது ஒரு 4 மாசமா ஒரு டிரைனேஜ் வேலை நடந்துன்னு இருக்குது. இதுல பாத்தீங்கன்னாக்கா 3.5 வருஷமா அந்த ஜோதி பிரியாணிக்கு எதிர்க்க ஒரு பெரிய காவா, ஒரு கால்வாய் வந்து சரியமைக்கப்படாமல் மழை வந்துச்சுன்னா தண்ணி ஃபுல்லா வந்துடும். அந்த மக்கான் பக்கம் இருக்கிற ஜோதி பிரியாணி சைடு ஆப்போசிட் பக்கம் எல்லா இடத்துலயுமே தண்ணி ரொம்பிடும். தண்ணி ரொம்பிட்டு அங்க நடந்து போறவங்க, பைக்ல போறவங்க கீழே இது வரைக்கும் அந்த ஜோதி பிரியாணிக்கு எதிர மட்டும் 2 பேர் இறந்துருக்காங்க. அதுல மாநகராட்சி ஊழியரும் ஒருத்தர் பணி செய்யும் போது அந்த இடத்துல விழுந்து இறந்துட்டாங்க. இது எல்லாருக்குமே இங்க இருக்கிற அமைச்சருக்கு தெரியும், சட்டமன்ற உறுப்பினர் தெரியும், அதிகாரிகள் எல்லாருக்குமே தெரியும். நேற்று இந்த தோட்டப்பாளையத்துல இந்த மந்தவெளி எதிர்க்கும் தர்மராஜா கோயில் எதிர்க்க நேற்று ஒரு இளைஞர் ஒருத்தர் விபத்துல இறந்துட்டாரு. இன்றைக்கு பாத்தீங்கன்னாக்கா இன்றைக்கு காலையில ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சியை கூட்டு போறாரு. பைக்ல மண் சரிந்து கீழே விழுந்து ஒரு மாநகராட்சி வாகனம் தான் ஏறிட்டது. மாநகராட்சி வாகனம் தான் எழுதிட்டு மாநகராட்சி வாகனம் ஏறி இறந்துட்டுது.
ஆமா, மாநகராட்சி வாங்கணும். செப்டி டேங்க் எடுத்து போறோம்.
தொடர்ந்து இந்த இடத்துல விபத்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதெல்லாம் ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சொல்லியிருக்கேன். இப்ப கூட மாவட்ட ஆட்சித்தலைவர் மேடம் அவர்கள் வருகை தந்தாங்க, அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். ஏன்னா எதையுமே கண்டுகொள்ளாமல் இந்த அரசு, மைனாரிட்டி திமுக அரசு எதையுமே கண்டுகொள்ளாமல் மக்கள் நலனில் அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள். தொடர்ந்து இன்னைக்கு மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி வேலை பார்த்தீங்கன்னாக்கா வேலூர்ல எங்கேயுமே நடக்கல, 3 வருஷமா நடக்கல. ஆட்சிக்கு வந்து 6 மாசத்துல செய்யறேன் நாங்க. ஸ்மார்ட் சிட்டி திட்ட வேலை ஒதுக்குது மொத்தமே ஐயா edapadiyar ஆட்சியில. இன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பல விரிவாக்க திட்டங்கள்லாம் கொடுத்தாங்க. இன்னைக்கு பார்த்தோன்னா எல்லா இடத்துலயும் மாநகராட்சியில குழிப்பள்ளம், சாலை வசதி சரியில்லை, கால்வாய் வசதி சரியில்லை, கை கால் உடைஞ்சு இலவசமா இந்த அரசு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு டிரைனேஜ் 5 மாசம் மேல ஆகுது. இந்த ஒரு டிரைனேஜ் ஒர்க்கை கட்ட சொல்லி 5 மாசம் ஆகுது. இது வரைக்கும் இந்த கான்ட்ராக்டர் வேலையே செய்யல, கால்வாசி வேலை கூட செய்யல.
கால்வாசியில நடக்கல, ஒர்க்கு சரியில்லை.
இன்னைக்கு அங்க இருக்கின்ற மக்கள் ஜோதி பிரியாணி எதிர்க்கிற மக்கள், இஸ்லாமிய மக்கள் எல்லாம் அதிகமா இருக்கிறாங்க. அங்க இருக்க வியாபாரிகள் வரவங்க போறவங்க எல்லாம் கீழே விழுந்து 2 பேர் இறந்துருக்கிறாங்க. ஒருத்தர் விபத்துல இருக்காரு, நேற்று ஒரு இளைஞர் இறந்திருக்காரு, இன்னைக்கு ஒரு பெண் இறந்திருக்கிறாங்க, ஒரு கல்லூரி படிக்கின்ற மாணவி இறந்திருக்கிறாங்க. இது எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர், இங்க இருக்கின்ற மேயரு, அதிகாரிகள், இன்னைக்கு அமைச்சர் எல்லாம் வந்து ஆய்வு செய்யணும். தேர்தல் நேரத்துல மட்டும் ஜனங்களை போய் பார்த்து கையை காலை பிடிச்சி ஓட்டு போட்டு ஜெயிச்சுட்டு போறதுக்கு இல்ல. ஜெயிச்சாலும் தோத்தாலும் ஜனங்கிட்ட செய்யணும். இது இப்ப நான் இது பேட்டி கொடுத்தோம்னா வேலூர் எம்எல்ஏ கோவம் வந்துடும். தோத்தவங்க எல்லாம் என் பதில் சொல்ல, தோத்தவங்க பதில். 2 முறை எம்எல்ஏ இருந்து ஒரு முறை மேயரா இருந்து இது வரைக்கும் வேலூர் மக்களுக்கு என்ன செய்தாய்? எதையுமே செய்யவில்லை. ஒரு வார்டு வார்டா போனோம். வேற தெரியலன்னா என்கிட்ட கேளுங்க, தோத்தா கூட நாங்க சொல்றோம். வார்டு வார்டா போயிட்டு மக்கள் பிரச்சனை என்ன, குடிநீர் பிரச்சனை இருக்குதா, சாலை பிரச்சனை இருக்குதா, பாதாள சாக்கடை பிரச்சனை இருக்குதா இல்லைன்றது ஆய்வு செய்யணும். ஓட வேண்டியது, பாதாள சாக்கடை திட்டத்தை தோண்ட வேண்டியது, கான்ட்ராக்ட் கொடுக்க வேண்டியது, கமிஷன் அடிக்க வேண்டியது. இதுதான் கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன். இதுதான் திராவிட மாடல். மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு வந்து இங்க இருக்கின்ற மக்கள் சிக்னல்ல எவ்வளவு பிரச்சனை.
இளைஞர்கள் போக முடியல, கல்லூரிக்கு போட முடியல, மருத்துவமனை சிஎம்சி பெரிய மருத்துவமனை சிஎம்சி மருத்துவமனைக்கு போக முடியல. இன்னைக்கு கல்லூரி மாணவர்கள் போறார்கள், ஸ்கூல் படிக்கின்ற இளைஞர்கள் எல்லாம் போறார்கள், பெரியவர்கள் போற யாருமே போக முடியல. வேலூர் மாவட்டத்துக்கு யாருன்னா வந்தானாக்கா இலவசமா கை கால் உடச்சுன்னு போகலாம். இதுக்குதான் வேலூர் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல இன்னைக்கு மாநகராட்சி வந்து நல்ல பெயர் எடுத்திருக்கு. கை கால் உடைஞ்சது, கால் முறிவு, கை முறிவு, அடிபடுது, உயிர் போறது எல்லாமே வேலூர்ல அதிகமா நடக்குது. இப்ப மாவட்ட ஆட்சித்தலைவர் மதிப்புக்குரிய மேடம் அவர் வருகை தந்தாங்க. நாங்க முறையிட்டு இருக்கிறோம். தயவு செய்து நீங்கள் இருந்து இந்த இடத்துல ஆய்வு செய்து யார் கான்ட்ராக்டரை அவர்களை ஆய்வு செய்து விரைவில் இந்த பணியை முடிக்க வேண்டும் சொல்லுகிறேன். என்றுமே மக்கள் பணியில் நாங்கெல்லாம் இருப்போம். ஆனா ஒரு எம்எல்ஏ வந்து நாங்க வந்து ரோட்ல நின்னாலும் மக்கள் குரல் கொடுத்தாலும் அவர் பிடிக்க மாட்டேங்குது. அவர் செஞ்சாரா நாங்க ஏன் வந்து நிக்க போறோம்? ஜனங்க ஓட்டு போட்ட மக்களுக்கு விசுவாசமாக அவர்கள் செய்ய வேண்டிய கடமை அவர் ஆற்றட்டும் என்று அன்போடு கேட்டு பத்திரிகையாளர்கள் நீங்க எல்லாம் வெளிப்படையா போடணும். தவறு யாரு செய்தாலும் உங்களுக்கு தைரியமா போடக்கூடியவர்கள் நீங்கள் எல்லாம் கண்டிப்பா இதை வெளிப்படையா செஞ்சாதான் பத்திரிகையாளர்களோட புண்ணியத்துல இன்னைக்கு மக்கள் தெரிவிச்சு இன்னைக்கு எல்லாருக்கும் வேலை நடக்கட்டும், பாதாள சாக்கடை முடிக்கட்டும், ஸ்மார்ட் சிட்டி வேலை கொடுத்தது பார்க்கட்டும். உங்களுக்கு எல்லாருமே தெரியும், ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு குடிநீர் தண்ணியை தொட்டி எப்படி இருந்ததுன்னு தெரியும். நாங்க பிரஸ் மீட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் துணீர் தொட்டி வேலூர்ல இருக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணாங்க. ஆகவே எதிர்கட்சி நாங்க குரல் கொடுத்தா மட்டும்தான் இந்த வேலை நடக்கும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விரைவில் முடிக்க வேண்டும் என்று மாநகராட்சிக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் பணிவான வேண்டுகோளை விடுவிக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்